அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை அனைவருமே தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலம் தாங்க. ஒரு ஆன்மீக பூமியாகவும் விளங்கும் திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டுமல்ல, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட சிந்திப்பதற்கும் கூட புண்ணியம் செஞ்சிருக்க வேணும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை முறை சொன்னாலுமே கேட்டாலுமே சலித்து போகாதது திருவண்ணாமலை தலத்தோட பெருமைகள். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த திருத்தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பற்றி பலரும் அறியாத, அனைவருமே அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில அற்புதமான தகவல்களை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் கிரிவலம் ஏன் செல்கிறாங்க, இந்த கிரிவலம் செல்றதுனால என்னென்ன அற்புதங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும், அதே மாதிரி நீங்கள் திருக்கிரிவலம் அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்வீங்களா, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். என்னதான் திருவண்ணாமலைக்கு பல முறை சென்றிருந்தா கூட, பல விஷயங்கள் திருவண்ணாமலை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட, அந்த கோவில் பற்றி பல அற்புத தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அவற்றில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி நாம் முழுமையாக பார்க்கலாங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் ரொம்பவும் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம், நால்வராலுமே பாடப்பெற்ற ஒரு பெருமை வாய்ந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எங்கிருந்து நினைத்தா கூட முக்தி கெடுக்கும் தலம் இதுதான்னு சொல்லப்படுது. இந்த தலத்தில் தான் திருப்புகர், கந்தன் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களானது பிறந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று வகை சிறப்புகள் கொண்ட தலம்தான் இந்த திருவண்ணாமலை திருத்தலம். பிரம்மன் திருமாலோட ஆணவம் அழிந்த தலமாகவும் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தோட மூலத்தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்லலாம். ஆதார தலங்களில் இது மணிப்பூரக தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்தோட மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக பகல் பெற்ற ஒரு தலமாகவும் மாறியிருக்கு. நகரோட மையத்தில் மலையடிவாரத்தில் திருவண்ணாமலையார் ஆலயமானது 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்திருக்கிறது. ஆலயத்தில் 9 கோபுரங்களும் இருக்குங்க. கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம் இது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட அமைப்பானது இந்த ஆலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்கள் இருக்குது. 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள் மற்றும் 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதன் அடியில் பாதாள லிங்கம் பால ரமணர் தவம் செஞ்ச இடமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு மிகப்பெரிய ஆலயமாகவும் இந்த ஆலயமானது இருக்குது. இந்த ஆலயத்தோட உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற இரு பெரிய குளங்களும் இருக்குது. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. கால பைரவர் சன்னதியும் இங்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே முருகப்பெருமானுக்கு இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்கள்ல வணங்கப்பெறுகிறாரு. எத்தனையோ கோவில்கள் இருந்தால் கூட திருவண்ணாமலைக்கு ஏன் அதிகமானவங்க கிரிவலமானது செல்றாங்க, அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறாரு. இதை காந்தமலை அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மலையை தரிசிக்க வருவரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும். கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துபார யுகத்தில் தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறாரு. மேலுமே இவ்வளவு அற்புதம் வாய்ந்த மலையோட உயரமானது 2688 அடியும் சுமார் 800 மீட்டர். கிரிவல பாதையின் தூரமானது 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி 26 சித்தர்கள் வாழ்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அடிக்கு 1008 லிங்கமும் அமைக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த கோவிலில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகையான தரிசனமாக 27 வகை தரிசனத்தை நம்மளால் காண முடியும். அதே மாதிரி உமைக்கு இடப்பாகம் கொடுத்த ஈசன், ஈசன் பார்வதி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற காட்சி நம்ம பார்த்துருப்போம். திருக்கைலாயத்தில் ஆழ்ந்த நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானோட கண்களை அன்னை பராசக்தியானது விளையாட்டாக மூடியிருக்காங்க. இந்த பிரபஞ்சமானது இருண்டது. அனைத்து சீவராஜிகளுமே துன்பத்திற்கு ஆளாகி தவித்தாங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார் அன்னை காமாட்சி. இதனால அன்னையின் பாவத்தை சிவபெருமானே நீக்கினாரு. ஐயனே, நீங்க எப்போதுமே என்னை பிரியாதிருக்க தாங்களோட திருமேனியில எனக்கு இடப்பாகம் தந்தருள வேணும் அப்படின்னு பராசக்தியானவள் வேண்டினாள். இதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என உத்தரவிட்டாங்க. அப்படியே உமையும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாள்ல மலையின் மீது பிரகாசமான ஒளியானது ஒன்று உண்டானது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி வா என அசரீரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தன்னோட மேனியில இடப்பாகத்தை அளித்து ஆட்சி கொண்ட சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதையுமே நினைவு கூர்ந்து அண்ணாமலையில மகா தீபமானது ஏற்றப்படுறாங்க. அதே மாதிரி இந்த மகாதீப தரிசனத்தோட புண்ணியம் என்ன, நம்ம கிரிவலம் சென்றால் நமக்கு என்ன பாவங்கள் தீரும், வாங்க விரிவாக பார்க்கலாம். மலையளவு பயனானது நமக்கு கிடைக்கும். நரசிம்மர் ரணியனை வதம் செஞ்ச போது அருகிலிருந்த சிறுபாலகனான பிரகலாதனை நரசிம்மரோட உக்கிரம் தாக்கவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, ரணியன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரதர் யோசனைப்படி கிரிவலம் வந்தாள். அப்போது பெய்த அமுத மழை துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அது குழந்தைக்கு தக்க பலன் கொடுத்ததனால தான் ரணியன் மகனானது பிரகலமானதுக்கு சக்தி கிடைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கிரிவலம் செல்ல நினைத்து ஓரடி எடுத்து வைத்தாலே முதல் அடிக்கு ஒரு யாகம் செஞ்ச பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் அடிக்கு ராஜ சூய யாகம் செஞ்ச பலனும், மூன்றாம் அடிக்கு அனைத்து யாகங்களையுமே செஞ்ச பலனுமே கிடைக்குங்க. திருவண்ணாமலை என உச்சரித்தாலே ஐந்தெழுத்தை 3 கோடி முறை உச்சரித்த பலனானது முழுமையாக நமக்கு கிடைக்கும். மகாதீப தரிசனம் கண்டால் அவங்களோட 21 தலைமுறையினருக்குமே புண்ணியமானது கிடைக்கும். கிரிவல பாதையிலுள்ள இடுக்கு பிள்ளையார் சன்னதிக்கு 3 வாயில்களும் நேர்கோட்டில் இருக்காது. இதன் வழியே படுத்து தெளிந்து வளைந்து தான் வெளிவர வேண்டும். இதனால் குழந்தை பேரு கிணானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை கோளாறுகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மலையோட கிழக்கே இந்திரலிங்கம், தென்கிழக்கே அக்னிலிங்கம், தெற்கே யமலிங்கம், தென்மேற்கே நிருதிலிங்கம், மேற்கே வருணலிங்கம், வடமேற்கே வாயுலிங்கம், வடக்கே குபேரலிங்கம், வடகிழக்கே ஈசான்ய லிங்கம் ஆனது சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த 8 லிங்க தரிசனம் முடிக்கவும் கிரிவலமும் முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. பாவம் போக்கும் அண்ணாமலையார் திருப்பாதம். கோபுர தரிசனம் காண்பது ரொம்ப கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறைவனோட திருப்பாத தரிசனம் நம்மளோட முற்பிறவி பாவங்களை எல்லாமே தீர்க்கும் அப்படிங்கிறது அதிகமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி கார்த்திகை ஜோதி கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது திருவிளக்கோட விஸ்வரூபம். தீபம் அப்படிங்கிறது லட்சுமி தேவியோட வடிவத்தையும் சுடர், சரஸ்வதி தேவியோட பிம்பத்தையும் ஒளி, பார்வதியின் சக்தியையும் அதாவது வெப்பம் அனைத்துமே ஒன்றாக சேர்த்தது திருவிளக்கு. தீபச்சுடரில் 3 தேவிகளோட வடிவத்தை காணும் அனைவருமே நற்கதி அடைவர் அப்படிங்கிறது ஆன்றோர் மொழியாகவும் சொல்லப்படுது. எனவே தான் தீபம் அப்படின்னாலே விசேஷமாக நம்ம சொல்லப்படுறோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலே சிவபெருமானோட அருளும் 3 தேவியரோட அருளுமே முழுமையாக சேர்ந்து நமக்கு கிடைக்கும். தீப ஒளி தீய சிந்தனைகளை ஏற்படாத வண்ணம் தடுக்கிறதுங்க. இதன் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்துல சிவபெருமானானது முழுமையாக வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபட உயர்வான பலன்களை நமக்கு தரும் அப்படின்னா கூட கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும், நம்ம பௌர்ணமி நாட்களில் இதை செய்யறதுனாலையும், இல்லத்தில் இரு வேளைகளிலுமே விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து நம்மளோட வாழ்வை ஒளிமயமாக்கும். தீப ஜோதி வழிபாடானது இருள் போன்று நம்மை சூழ்ந்து நிற்கிற தடைகள் எல்லாமே இடையூறுகளையும் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களையுமே போக்கி ஒளிமயமான வளமான வாழ்க்கையானது நமக்கு முழுவதுமாக கிடைக்க வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, பௌர்ணமி நம்ம கிரிவலம் செல்றதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.